நகரம் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் பதிமூன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் இரண்டு முப்பது மணி வரை கண்களுக்கு மருந்து ஊற்றும் கலிக்கம் முகாம் நடந்தது. தேனி அருகே அல்லிநகரத்தில் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஜம்புகேஸ்வரர் உடனாய அகிலாண்டேஸ்வரி அம்மன் கோவில் வளாகத்தில் கண்களுக்கு மருந்து ஊற்றும் கலிக்கம் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் அரிய வகை மூலிகையிலிருந்து தயார் செய்த சாற்றை மாதந்தோறும் கண்களில் விடுவதன் மூலம் உலை உடலில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேறச் செய்து உடலை சுத்தமாக செய்யும் பாரம்பரிய சித்த மருத்துவ முறையாகும். இந்த கலிக்கம் முகாமில் சுமார் இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முகாமில் திண்டுக்கல் கார்த்திகேயன் மருத்துவக் குழுவைச் சேர்ந்த வைரம் என்ற மருத்துவர் முகாமில் கலந்து கொண்டவர்களின் கண்களில் மூலிகை சாற்றை ஊற்றிட முகாம் ஏற்பாடுகள் அனைத்தும் கோவில் மேலாளர் பால நடராஜன் சிறப்பாக செய்திருந்தார். இந்த முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முகாம் சார்பில் இளநீர் பாயாசம் வழங்கப்பட்டது.